Audio Jungle.
அதில் நான் சாவக்காட்டு வட்டாரத்தில் பெரிய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்தோம். என்னென்னு சொன்னால், ஒரு வடிகால் அமைப்பு ஒன்று அமைக்கிறதுக்கு போய் கடைசியில் அந்த எங்களோட டிஓக்கும் அறிவித்தல் இல்லாமல் தங்கடப்பாட்டிலேயே கன்ட்ராக்ட்காரர் வேலையை தொடங்கி மதில பூரணமாக உடைச்சி அந்த இடத்துல எப்படி தோண்டணும் எப்படி வெட்டணும்ன்ற ஒரு இது இல்லாமல் டிஎஸ் ஆஃபீஸால் ஒரு சனசமூக நிலையத்துக்கு மாதர் சங்கத்துக்கு அந்த கன்ட்ராக்ட் கொடுத்து ஒரு கன்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பிறகு நானும் போய் அந்த இடத்துல பார்த்தேன், கௌரவ உறுப்பினரும் வந்து பார்த்தவர் அந்த இடத்த. பிறகு நான் உடனடியாக அந்த மாதர் சங்கத்துக்கும் அதே போல் அந்த கண்ட்ராக்ட் செய்கிற ஆளுக்கும் உடனே சொல்லிட்டேன், இது உங்களோட தவறுதலால் எங்களோட டீயோட மேற்பார்வை இல்லாமல் உடைக்கப்பட்ட மதில் உடனடியாக பூரணமாக இருந்த மாதிரி அந்த மதிலை கட்டி கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு எழுத்து மூலமான தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் முகம் கொடுக்காம இருக்கணும்னு சொன்னால் உண்மையிலே இந்த மாவட்ட செயலகத்திலையும் பிரதேச செயலகத்தாலையும் முன்னெடுக்கப்படுற வேலை திட்டங்களை எங்களுக்கு முன் அறிவித்தல் தரணும். அதே நேரம் எங்கட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களோட மேற்பார்வையில் இந்த வேலை திட்டங்கள் இடம்பெறணும்னு இந்த கௌரவ சபை ஏகமனதாகவோ தீர்மானம் ஒன்றுக்கு நான் கொண்டு வரணும். ஏன்னா இது கண்டிப்பாக சொன்ன விஷயம் முக்கியமான விடயம்.
Audio Jungle.